Hello friends, good afternoon. இன்றைக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய சேனல் Mag's Kichens Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, வியூ பண்ணி பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க எல்லாருமே ஆண்டவர் கிருபையில் நல்லா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். இன்றைக்கு எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுனா சாதம் அண்ட் மட்டனும் முருங்கைக்காவும் போட்டு ஒரு குழம்பு, அடுத்தது கீரை பொரியல், அடுத்தது ரசம். இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. மட்டன் அண்டு முருங்கைக்காய் ஒரு போட்டு ஒரு திக்காக ஒரு கிரேவி அது குழம்பு தான், அதுதான் நாங்கள் பிசைஞ்சு சாப்பிட்ணும். கூட வந்து இந்த அரைக்கீரை பொரியல் அண்ட் ரசம், இதுதான். Thank you friends, thank you.